Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் UPSC syllabus orientation, pattern, trend analysis, strategy for UPSC Mains 2026 Essay பேப்பரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ யூபிஎஸ்சி எக்ஸாமில் எஸ்ஏ பேப்பரில் எக்ஸாமினரோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லி யூபிஎஸ்சியே வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Candidates will be required to write an essay on a specific topic. The choice of the subject will be given. So overall வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஏ பேப்பரில் ரெண்டு செக்மெண்ட் இருக்கும், Section A and section B. Section ஏல வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொஷின் கொடுத்துருப்பாங்க. செக்ஷன் பியில் நாலு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஸோ செக்ஷன் ஏல நாலுலேருந்து ஒரு டாபிக் சூஸ் பண்ணணும். செக்ஷன் பியில் நாலுலேருந்து ஒரு டாபிக் சூஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு எஸ்ஏ எழுதணும். ஒரு எஸ்ஏக்கு வந்துட்டு 125 மார்க்ஸ்ன்ற விதத்தில் ஓவரால் வந்துட்டு எஸ்ஏ பேப்பர் 250 மார்க்ஸ்க்கு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனில் கேட்கப்படுது. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு சாய்ஸ் ஆஃப் the subjects இருக்கும் செக்ஷன் ஏ அண்ட் செக்ஷன் பியில். They will be expected to keep closely to the subject of the essay, to arrange their ideas in an orderly fashion and to write concisely. Credit will be given for effective and exact expression. Overall பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமினர் உங்கள் எஸ்ஏ டாப்பிக்கை எவாலுவேட் பண்ணுறப்ப உங்ககிட்ட ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் யூபிஎஸ்சியை வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர்லியாக, ஆர்கனைஸ்டாக உங்கள் தாட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒன் பை ஒன் எழுதணும். ரெண்டாவது, எழுதக்கூடிய விஷயத்த வந்துட்டு கன்சைஸாக எழுதணும். வள வள வளன்னு ஏதாவது ஒரு பர்டிகுலர் டாபிக் உள்ள டீப்பாக ட்ராவல் பண்ணாமல் மல்டிபிள் டைமென்ஷன்ஸில் எழுதணும். Then effective and exact expression. நீங்கள் எழுதக்கூடியது வந்துட்டு ரொம்ப தெளிவாகவும் நேர்த்தியாகவும் வந்துட்டு சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்கிற மாதிரி சிம்பிளாக இருக்கணும். அதை தான் வந்துட்டு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்கள் எஸ்ஏவை ப்ரெசென்ட் பண்ணுங்கள். UPSC 2025 Essay காம்பனண்ட்டில் கேட்கப்பட்ட கேள்விகளை இப்போ கோத்ரூ பண்ணுவோம். ஸோ எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1000 to 1200 words தான் வேர்ட் லிமிட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு பேஜில் ஒரு யூபிஎஸ்சி கேண்டிடேட் ஆவரேஜாக வந்துட்டு 100 வேர்ட்ஸ் எழுத முடியும் ஸ்டூடெண்ட்ஸ். இதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் எஸ்ஏவை 10லேருந்து 12 பேஜ் கண்டிப்பாக ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி வரும். அதாவது ஒரு ஷீட்டில் ரெண்டு பேஜ் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஆறு ஷீட் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக எழுதுகிற மாதிரி இருக்கும் ஒரு எஸ்ஏவை. செக்ஷன் ஏவை பொறுத்த வரைக்கும் first question, truth knows no colour. Second question, the supreme art of war is to subdue the enemy without fighting. Third one, thoughts find a world and creates one also. Fourth question, best lessons are learned through bitter experiences. So overall இந்த நாலு டாப்பிக்குமே ஃபிலாசபிக்கல் ஆங்கிளில் கேட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஒரு டாபிக் சூஸ் பண்ணி எக்ஸாமில் எழுதலாம். செக்ஷன் பியை பொறுத்த வரைக்கும் first question, muddy water is best cleared by leaving it alone. Second question, the years teach much which the days never know. Third question, it is best to see life as a journey, not as a destination. Fourth question, contentment is natural wealth, luxury is artificial poverty. இதுவுமே நாலு டாப்பிக்கும் ஃபிலாசபிக்கலாக கேட்டிருக்கிறாங்க. இதில் நம்ம ஒன்று செலக்ட் பண்ணி எழுதணும்.
யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்ஏல பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2010லேருந்து 2025 வரைக்கும், அதாவது லாஸ்ட்டு 10 to 12 இயர்ஸில் ஓவரால் வந்துட்டு செக்ஷன் ஏ ப்ளஸ் செக்ஷன் பியில் 8 கொஷின் கேட்குறாங்க. அதில் நம்ம 2 எழுதணும். அண்ட் டோட்டல் மார்க்ஸ் அப்படின்றது 250 தான். இது வந்துட்டு ஓவராலாகவே சேமாக தான் இருக்குது எல்லா வருஷமும் பேட்டர்ன். ட்ரெண்ட் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் 2013 to 16ல் அவங்க கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் நேரடியாக இருந்துச்சு. அதாவது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கான்க்ரீட்டாக வந்துட்டு தெளிவாக எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. கேட்கப்பட்ட டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னன்ஸ், எக்கனாமி, சோஷியல் இஷ்யூஸில் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2017 to 20ல் டிரான்சிஷன் ஆச்சு. அதாவது ஒரு ஃபிலாசபிக்கல் காம்பனண்ட்டும் ஒரு socio economic or GS based கொஷினையும் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ், என்விரான்மெண்ட், அதுக்கப்புறம் அப்ஸ்ட்ராக்ட் கோட்ஸ், இதை ஒட்டி வந்துட்டு கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 2021 to 25 recent trend என்னென்னா ஃபிலாசபிக்கல் ஏரவாயிடுச்சு. இப்போ 2025லையுமே ரீசெண்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட 8 டாப்பிக்குமே ஃபிலாசபிக்கல் ஆர் மெட்டாஃபோரிக்கல். மெட்டாஃபோரிக்கல்னால் உங்களுக்கு அவங்க சொல்ல வர விஷயத்த வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு இப்போ ஈஸியாக ஒரு சிங்கம் அப்படின்னு ஒருத்தவங்களை சொல்கிறோன்னா அவர் சிங்கம் மாதிரி வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு உருவகப்படுத்தி வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயத்த மெட்டாஃபோரிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டாப்பிக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேரடியாக இல்லாமல் உருவகப்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் யூபிஎஸ்சியில் ரீசெண்ட் ட்ரெண்டாக இருக்குது. இன்னொன்று ஃபிலாசபிக்கல், கொஞ்சம் தத்துவம் ஓரியன்டாக வந்துட்டு உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் இல்லைன்னா மாரல் திங்கர்ஸ் அது மாதிரி கோட் செக்ஷனையும் வச்சு டாப்பிக்காக கொடுக்குறது இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டாக இருக்குது யூபிஎஸ்சி எஸ்ஏ காம்பனண்ட்டில். தீம்ஸை பொறுத்த வரைக்கும் எபிஸ்டமாலஜி, ட்ரூத் நாலேஜ் செக்மெண்ட்லேருந்து கேட்கப்படுறது. எத்திக்ஸை பொறுத்த வரைக்கும் கேரக்டர் பவர்லேருந்து கேட்டிருந்தாங்க. எக்ஸிஸ்டென்ஷியலிசமில் self discovery, journey versus destination recent இயரில் இப்போ கேட்டிருந்தாங்க. 2025லேயுமே வந்துட்டு அவங்க கேட்கப்பட்ட கேள்விகள் திங்கர் செக்மெண்ட்டில் டீப் திங்கர்ஸாக இருந்துச்சு. ஸோ யூபிஎஸ்சியோடைய பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சரில் பெர்ஸ்பெக்டிவ், அனெக்டோட்ஸ்ன்றப்ப நீங்கள் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஸ்பீச் இல்லைன்னா ஒரு ஸ்டோரி அதை கோட் பண்ணி நீங்கள் சொல்ல வர விஷயத்த வந்துட்டு கனெக்ட் பண்ணலாம். அது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச்சை கூட கோட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டோரி சொல்லி ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஒரு வேல்யூவை ஹைலைட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆங்கிளில் நீங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும். குறிப்பாக அந்த மல்டி டைமென்ஷனல் ஆர்குமெண்ட் இதில் தான் நான் என்ன சொல்லுவேன்னா டைமென்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பெஸ்டல் அப்ரோச் ஃபாலோ பண்ணிக்கோங்க, +1 அப்ரோச்சு. அண்ட் ஆர்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் thesis plus antithesis, so synthesis, இந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் எஸ்ஏ காம்பனண்ட்டில் இருக்கணும். So strategy for UPSC Mains 2026 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஃபிலாசபிக்கல் பெர்ஸ்பெக்டிவில் கண்டிப்பாக ரெடி ஆகிக்கணும். அதிலையுமே குறிப்பாக கிரேட் திங்கர்ஸ் அந்த கோட் செக்மெண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ், காந்தி, புத்தா, கண்ட் அவங்களுடைய கோட்ஸ், அந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள்ஸை வந்துட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ரியல் லைஃப் ஸ்டோரிஸுமே வந்துட்டு நிறைய யூஸ் பண்ணலாம். குறிப்பாக வந்துட்டு கேஸ் ஸ்டடி மாதிரி எக்ஸாம்பிள்ஸும் பயன்படுத்தலாம். இன்டர்பிரேட்டிவ் ப்ராக்டிஸ் எஸ்ஏக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கிறது கம்மியாக தான் இருக்கும். உங்களுடைய ப்ரிப்ரேஷன் அப்படின்றது இந்த கோட் செக்மெண்ட்டும், அதுக்கப்புறம் அனெக்டோட்ஸு, datas, reports, current affairs examples இதில் தான் ரிவால்வ் ஆகும். அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 to 5 டேஸ்க்கு மேலே தாண்டாது. ஸோ அதனால் உங்களுடைய மேக்ஸிமம் எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் தான் இருக்கணும். நிறைய எஸ்ஏ எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலிமா, அந்த ஃபீட்பேக் வாங்குறது மூலிமா தான் இல்லை மார்க்ஸை வந்துட்டு நம்ம மேக்ஸிமைஸ் பண்ண முடியும். ஸோ எப்பயுமே நீங்கள் எஸ்ஏ டாப்பிக்கை ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப 5 டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ், உங்கள் opinion, then social, political, environmental, international அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை இன்டர்பிரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பெஸ்டல் +1 அப்ரோச் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது political, economical, social, technological, environmental, legal. இது கூட வந்துட்டு +1 இல்லை ஹிஸ்டாரிக்கல் ஆர் ஃபிலாசபிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். இதில் ஹிஸ்டாரிக்கல் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதுவீங்க உங்களுடைய எஸ்ஏ டைமென்ஷனில். Then political, economical, social, technological, environmental, legal, அதுக்கப்புறம் ஃபிலாசபிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் ஆட் ஆன் பண்ணிக்கலாம் உங்கள் டைமென்ஷனில். எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரக்சர் தாங்க கிங்கு. ஸோ ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இன்ட்ரடக்ஷன், கன்க்ளூஷன் இருக்கணும். இன்ட்ரடக்ஷனில் ஸ்டோரி பேஸ்டு இன்ட்ரடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை கோட்ஸ் பேஸ்டு இன்ட்ரடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை provocative questions or current affairs examples வந்துட்டு கோட் பண்ணி உங்களுடைய டாப்பிக்கோட ரிலேட் பண்ணி இன்ட்ரடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் visionary and optimistic and balanced conclusion and contemporary கன்க்ளூஷன்ஸ்க்கு value கண்டிப்பாக அதிகம். And coming to the body of the essay, இதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான காம்பனன்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இதில் தான் வந்துட்டு உங்களுடைய எஸ்ஏவுடைய முக்கியமான மார்க்ஸே டிட்டர்மைன் ஆக போகுது. நீங்கள் எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்துட்டு ஒரு பர்டிகுலர் தீசிஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஒரு ஆன்டி தீசிஸ் வந்துட்டு கண்டிப்பாக எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அண்ட் ஃபைனலி வந்துட்டு you should have a synthesis. அப்படின்னா என்ன சார்னு கேட்டிங்கன்னா, தீசிஸ் அப்படின்னா உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு பர்டிகுலர் ஃபேக்ட் ஆர் ஒப்பீனியன், உங்ககிட்ட கொடுத்த டாப்பிக்குடைய டைரக்ட் மீனிங், அதோடைய கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டை வந்துட்டு நீங்கள் அடுத்து ரெடி பண்ணணும். அதை தான் வந்துட்டு நம்ம ஆன்டி தீசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சிந்தசிஸ் அப்படின்றது வந்துட்டு தீசிஸ் ப்ளஸ் ஆன்டி தீசிஸ். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேலன்ஸ்டு ஒப்பீனியனை வந்துட்டு சிந்தசிஸில் கொண்டுட்டு வரணும். ஸோ உங்கள் பாடி ஆஃப் the எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த எஸ்ஏவுடைய actual theme and topic and மீனிங்கோடைய actual மீனிங்கை தீசிஸில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். கவுண்டர் ஆர்கியூமெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது ஆப்போசிட் மீனிங், அது அப்போசிஷன் வியூ என்ன, அதில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் அண்ட் லிமிடேஷன்ஸ் என்னன்ற பெர்ஸ்பெக்டிவ் கண்டிப்பாக இருக்கணும். Then balanced opinion or synthesis, அந்த பர்டிகுலர் ஆர்கியூமெண்ட்டை டெவலப் பண்ணணும். ஸோ ஒரு பர்டிகுலர் ஒப்பீனியன் இருக்கும், கவுண்டர் ஒப்பீனியன் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, தென் பேலன்ஸ்டு ஒப்பீனியன் டெவலப் பண்ணுறீங்க. மேக்ஸிமம் வந்துட்டு உங்கள் எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் ஒய் அண்ட் how component கண்டிப்பாக அந்த core philosophical meaning of the கோட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பாடி ஆஃப் the ஆன்சரில் அட்ரஸ் பண்ணணும். இதை பண்ணிங்கனாலே எஸ்ஏல மேக்ஸிமம் மார்க் ஃபெச் பண்ணலாம்.
வேல்யூ அடிஷன் பொறுத்த வரைக்கும் எஸ்ஏல விஷன் மந்த்லி மேகசினில் வர கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸாம்பிள்ஸை நம்ம எஸ்ஏக்கு ஆட் ஆன் பண்ணிக்கலாம். யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் நோட்ஸ் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் ஆன்சர் காப்பி பொறுத்த வரைக்கும் எஸ்ஏல நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் ஆன்சர் ஷீட் அனாலிசிஸில் டாப்பர்ஸ் எஸ்ஏ எவல்யூஷன் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம required structure and answer writing format discuss பண்ணியிருக்கோம். அதை கோ த்ரூ பண்ணுங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்துட்டு இன்ட்ரடக்ஷன், கன்க்ளூஷனில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த பெர்ஸ்பெக்டிவையும் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக வந்துட்டு நோட்ஸ் மேக்கிங்கில் கொண்டுட்டு வாங்க. இது தவிர நீங்கள் எஸ்ஏ எழுதுகிறப்ப வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் அண்ட் டவுட்ஸ் இருக்குதுன்னா, மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது மூலிமா உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். For more such information related videos நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.